செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. என்னப்பா ஒரு பக்கம் ரெட் அலர்ட்டுன்னாங்க, ஒரு பக்கம் ஆரஞ்சு அலர்ட்டுன்னாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அலர்ட்டுன்னாங்க. அதாவது மிக கனமழை பெய்யும் சொன்னாங்க, கனமழை பெய்யும் சொன்னாங்க. ஆனால் ஒன்றுத்தையுமே ஆளை காணோமே அப்படின்ற மாதிரியான ஒரு மீம்ஸை வந்து நான் பார்த்தேன். அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். எனக்கும் அப்படி தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பல மாவட்டங்களில் கனமழை பொழியும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க புயலின் தாக்கம் காரணமாக. ஆனால் இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பேஞ்சிட்ருக்கு, ஒரு சில மாவட்டங்களில் மழையானது பெய்யலை. ஆனால் இரவுக்கு பிறகு வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை வரப்போகுது, இதனால் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வானிலை மாற்றம் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் நாளை விடுமுறை வரப்போகிறது, விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் ஸ்டில்லும் மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. திருப்பத்தூர், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், சேலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது பெய்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவட்டம்லாம் ரெட் அலர்ட் எச்சரிக்கையாக கொடுத்தாங்க, திருவள்ளூர், ராணிப்பேட்டலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மழையும் இப்போதைக்கு தற்பொழுது வரை காணோம். இரவுக்கு பிறகு பெய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. நாளை விடுமுறை இந்த மாவட்டங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அந்த மாவட்டங்களை பார்த்துருவோம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமக்கல், சிவகங்கை, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் தொடர் மிதமான மழையும், ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இரவுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மழையானது ஸ்லோ டவுன் ஆயிருந்தாலும் பார்த்தீங்கன்னா இரவுக்கு பிறகு வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பெய்யாத மாவட்டங்களில் இரவில் வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. அதை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த டைமில், அதாவது நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை பார்க்குற டைமில் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது. சப்போஸ் ஏதாவது மாவட்டத்துக்கு முன்னெச்சரிக்கை அலர்ட்டின் காரணமாக விடுமுறை வந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலகிராம் குரூப்பில் கிளிக் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலகிராம் குரூப்பில் இருக்கக்கூடிய சேனல்லேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் விடுமுறை எந்தெந்த மாவட்டத்துக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம சேனல்லேயே கூட பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.